சமயம் அம்மா இது நல்ல சமயம் அம்மா, சமயபுரம் மாரியம்மா சரணடைந்தோம் காளியம்மா. சமயம் அம்மா இது நல்ல சமயம் அம்மா, சமயம் அம்மா இது நல்ல சமயம் அம்மா, சமயபுரம் மாரியம்மா சரணடைந்தோம் காளியம்மா. சமயம் அம்மா இது நல்ல சமயம் அம்மா, சமயபுரம் மாரியம்மா. இமயவளே இனியவளே எமையாளும் மலைமகளே, இமயவளே இனியவளே எமையாளும் மலைமகளே, என் நாவில் உன்னை பாட வந்திடுவாள் கலைமகளே, என் நாவில் உன்னை பாட வந்திடுவாள் கலைமகளே. கருணை புரியும் உன் மஞ்சள் முகம் தினம் உருகி மனம் கொண்ட சுகம். கருணை புரியும் உன் மஞ்சள் முகம் தினம் உருகி உருகி மனம் கொண்ட சுகம். திருநாளில் உன்னை காண வருவோம் என்றும் அருள் மாறி பொழியவே அம்மா, என்றும் திருநாளில் உன்னை காண வருவோம் என்றும் அருள் மாறி பொழியவே அம்மா, என்றும் அருள் மாறி பொழிவாயம்மா. சமயமம்மா இது நல்ல சமயமம்மா, சமயபுரம் மாரியம்மா. எழுவரிலே பெரியவளே ஈசனுக்கு உரியவளே, தொழுது விட்டால் வருபவளே துணையாக இருப்பவளே. எழுவரிலே பெரியவளே ஈசனுக்கு உரியவளே, தொழுது விட்டால் வருபவளே துணையாக இருப்பவளே. பொங்கி வரும் உந்தன் அருள் வெள்ளம் எங்கும் பவனி வரும் தாயுள்ளம். பொங்கி வரும் உந்தன் அருள் வெள்ளம் எங்கும் பவனி வரும் தாயுள்ளம் சிங்கார கோவில் கொண்ட ஓங்காரியே மங்காத புகழ்மேவும் மாமா காளியே. சிங்கார கோவில் கொண்ட ஓங்காரியே மங்காத புகழ்மேவும் மா காளியே. சமயமம்மா இது நல்ல சமயமம்மா, சமயபுரம் மாரியம்மா சரணடைந்தோம் காளியம்மா. கற்பகமாய் மயிலையிலே காட்சி தரும் உண்டக கன்னியம்மா, கருணாக வடிவெடுத்த கருமாரி வேர்கண்ணி. கற்பகமாய் மயிலையிலே காட்சி தரும் உண்டக கண்ணி, கருணாக வடிவெடுத்த கருமாரி வேர்கண்ணி. சிற்சபையில் சிவகாமி சிந்தையழும் அபிராமி, பொற்கொடியே மீனாட்சி புவனேஸ்வரி காமாட்சி. சிற்சபையில் சிவகாமி சிந்தையழும் அபிராமி, பொற்கொடியே மீனாட்சி புவனேஸ்வரி காமாட்சி. கண்ணார கண்டால் கவிதனால் வரும் அம்மா நீ தருவாயே. பண்ணாய் பண்ணாயிரம் கண்ணார கண்டால் கவிதனால் வரும் அம்மா நீ தருவாயே. பண் தருவாயே பண் ஆயிரம் தருவாயே அம்மா கண்ணார கண்டால் கவி தன்னால் வரும் அம்மா நீ வருவாயே. பண்ணாயிரம் தாயே தருவாயே பண்ணாயிரம். சமயம் அம்மா இது நல்ல சமயம் அம்மா, சமயபுரம் மாரியம்மா சரணடைந்தோம் காளியம்மா. இமயவளே இனியவளே எமையாளும் மலைமகளே, என் நாவில் உன்னை பாட வந்திடுவாள் கலைமகளே. சமயம் அம்மா இது நல்ல சமயம் அம்மா, சமயபுரம் மாரியம்மா சரணடைந்தோம் காளியம்மா.